வணக்கங்க. கரூர்ல தமிழக வெற்றி கழகம் சார்பாக நடத்தப்பட்ட நடிகர் விஜயின் கூட்டத்தில் 40 பேர் வரை பலியான சம்பவம் நாட்டையே உலுக்கி இருக்குதுங்க. அரசியல் தெரியாத ரசிக வெறி கூட்டத்தின் ஆக்ரோஷமான ஆட்டத்தால் இத்தனை பேரின் உயிர் போயுள்ளது. அரசியல் தெரியாத கூட்டத்தை ரசிக்கும் ஒரு சோகால்டு அரசியல் தலைவரின் செயலால் இந்த கொடூரம் அரங்கேறி உள்ளது. இந்த கூட்டத்தில் 40 பேர் வரை பலியானதற்கு பின் 10 முக்கிய காரணங்கள் இருக்கதா சொல்றாங்கங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் வந்து தாமதமாக வந்ததுதான். விஜய் இந்த கூட்டத்திற்கு தாமதமாக வந்தது முதல் காரணம். அதாவது அவர் காலையில 8:15 மணிக்கு நாமக்கல்ல கூட்டம் போட்டிருக்கணும். ஆனா அவர் வீட்டில இருந்தே பொறுமையா 8:45க்கு தான் கிளம்பியிருக்காரு. இதனால மாலை கரூர் கூட்டத்திற்கு 3 to 4 மணிக்கு வந்துட்டு 4:30 மணிக்குள்ள திரும்ப வேண்டியவர் 7 மணிக்கு வந்து 7:45 அளவுல அங்கிருந்து சென்றிருக்காரு. அவர் தாமதமாக வந்ததுனால மக்கள் கூட்டம் நிமிஷத்துக்கு நிமிஷம் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கூடிட்டாங்க. அதுவே கூட்ட நெரிசலுக்கு முக்கியமா காரணம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தோம்னா ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னா, அங்க பெரிய கூட்ட நெரிசல் காரணமா பெரிய கலப்படம் ஏற்பட்டுச்சு. மக்கள் உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. ஆம்புலன்ஸ் கூட வந்துச்சு. ஆனா அதற்கு இடையில விஜய் உங்களுக்கு என்ன நடந்தால் என்ன, நான் எழுதிட்டதை படிச்சுட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. அவர் முன்பே சுதாரித்திருந்தால் கூட இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்திருக்காதுன்னு வந்து சொல்றாங்க, மக்கள்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மூணாவது என்ன சொல்றாங்கன்னா, விஜய் தன்னுடைய வாகனத்தின் கண்ணாடியை வந்து அங்க முன்பே வந்தார் இல்லைங்களா, அப்பயே இறக்கி அவரை பார்த்த ரசிகர்கள் அங்க அவரை பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியேறி இருப்பாங்க. ஆனா விஜய் வந்து கண்ணாடியை மூடாமல் வந்திருக்காரு. இதனால் ரசிகர்கள் அவர் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு வாகனம் பின்னாடி ஓடி வந்திருக்காங்க. இதனால கூட கூட்டத்தோடைய அளவு அதிகரிச்சிருக்கு. வாகனம் அருகே கூட்டம் நிரம்பியதால அதுவே தள்ளுமுள்ளுக்கும் காரணமா மாறிட்டுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாலாவதா கூட்டம் கட்டுக்கடங்காம இருந்திருக்கு. 10,000 பேர் வர வேண்டிய இடத்துல போலீஸ் வந்து 15,000 பேர் வருவாங்க அப்படின்னு கணிச்சு ஏற்பாடு செஞ்சிருந்திருக்காங்க. ஆனா வந்தது 30,000 பேருன்னு சொல்றாங்க. இதுக்கிடையே அங்க இருந்த விஜய் ரசிகர்கள் இங்கும் அங்கும் தாவுவது, மரத்து மேல ஏறுவது, மின்சார கம்பி மேல ஏறுவது அப்படின்னு அணில்கள் போல செயல்பட்டு இருக்காங்க. சிலர் ஜெனரேட்டர் மூடி வச்சிருக்க அறையில கூட வந்துட்டு புடிச்சுக்கிட்டு உள்ள போயிருக்காங்க. இதையெல்லாம் விஜய் வந்து கட்டுப்படுத்தவில்லை. விஜயின் வலதுகை இடதுகையான ஆதவ் அர்ஜுனா, அருண் போன்றவர்களும் கூட இந்த கூட்டத்தை கவனிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் மக்களால் அணுக முடியாத தலைவரா இருக்காரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஸ்டாலின், கருணாநிதி போன்றவர்களை மக்கள் எளிதாக சந்திக்க முடியும், அவங்க அருகில இருந்து பேச முடியும். இதனாலதான் அவங்க வந்து பொதுவுல வந்தா ரசிகர்கள் போல மக்கள் துரத்திட்டு வர்றதில்ல. ஆனா விஜய் இப்போது ஹீரோ போல மக்களை நெருங்காமல் இருக்கிறாரு. இதனாலதான் அவர் வந்தா எப்படியாவது இந்த முறை அவர் பார்த்துடணும் அப்படின்னு ஓடி வராங்க. மக்கள் அணுகக்கூடிய தலைவரா விஜய் இருந்தா இப்படி வந்து மக்கள் ஓடி வர வேண்டிய நிலைமை இருந்திருக்காது அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்றாங்க.
இவருக்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விஜய் வந்து இத்தனை பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் கரூர்ல இருந்து கட்சி மூத்த நிர்வாகிகளை மருத்துவமனைக்கு அனுப்பாம பயந்துட்டு வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அதுவும் பிரைவேட் ஜெட்ல அவசர அவசரமா வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்றாங்க. இது போன்ற நேரத்திலாவது ட்விட்டர் அரசியல் செய்யாம செய்தியாளர்களை சந்தித்து பேசி வச்சிருக்கலாம். ஆனா விஜய் இப்போது கூட செய்தியாளர்களை சந்திச்சு பேசி ஒரு இரங்கல் கூட சொல்லாம இருந்திருக்காரு, பதிலளிக்காம ஓடிட்டாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. விஜயின் பிம்பம் கலைந்து விடக்கூடாது என்பதற்காக பிஆர் கும்பல் வந்து களமிறக்கப்பட்டிருக்கு. விஜய்க்கு ஆதரவாக பெரிய பிஆர் படம் களமிறக்கியுள்ளது. We stand with Vijay என்று சொல்லி வைத்தார் போல இவர்கள் போஸ்ட் போட்டு இருந்துட்டு இருக்காங்க. விஜயை பற்றி இதற்கு முன் பேசாத பல பிஆர் பாட் ஐடிக்கள், முக்கியமாக தமிழக அரசியல் வந்து பற்றியே பேசாத ஆர்பி பாட் ஐடிகள் இப்போது விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறோம் அப்படின்னு பேச தொடங்கியிருக்காங்க. மக்கள் பலியான நேரத்துல விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கிய வட இந்திய பிஆர் மீது கடும் விமர்சனங்களை வைத்து வந்துட்டு இருக்காங்க. விஜய்க்காக அரசியல் திட்டங்களை வகுக்கும் குழு இது போன்ற மோசமான அருவருப்பான செயலை செய்திருக்கலாம் என்று விமர்சனங்கள் வைக்கப்படுது. மக்கள் பலியான ரத்தத்தின் ஈரம் கூட காயல, அதுக்குள்ள உங்களுக்கு பிஆர் அரசியல் கேக்குதா என்று கடுமையான விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. தொண்டர்கள் அரசியல் படுத்தாம விஜய் செயல்படுவது ஒரு தவறு. இவர்கள் எல்லாம் ரசிகர்களாவே இருக்கிறோம், அணில் போல தாவட்டும், அரசியல் தெரிய வேணாம் என்று விஜயும் மகிழ்ச்சியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சைடு அடாவடித்தனத்தை நல்ல விஷயம் என்று விஜய் ரசிகர்கள் நினைக்கிறார்கள். அதுவே இது போன்ற ஒழுக்கமற்ற செயலுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கரூர்ல தவெக சார்பில் பரப்புரைக்கு அனுமதி கேட்ட 2 இடமுமே குறுகிய இடம் என்றும் தமிழக பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் விளக்கம் அளிச்சிருக்காரு. கரூர்ல தவெக சார்பில் பரப்புரைக்கு அனுமதி கேட்ட 2 இடமுமே குறுகிய இடம்தான் அப்படின்னும் தமிழக பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அளித்துள்ள விளக்கம் சொல்லியிருக்காரு. அவர் அளித்துள்ள பேட்டியில இந்த கூட்டத்திற்கு 10,000 பேர் தான் வருவதா சொன்னாங்க, ஆனா 27,000 பேர் குவிந்திருக்காங்க. கூடுதலாக ஆட்கள் வருவார்கள் என்று முன்கூட்டியே கணித்த காவலர்கள் எண்ணிக்கையை அதிகரித்து தான் இருந்தோம். கரூர்ல தவெக சார்பில் பரப்புரைக்கு அனுமதி கேட்ட இடம் லைட் ஹவுஸ் ரவுண்டான் மற்றும் உழவர் சந்தை பகுதி தான். இந்த 2 இடமே குறுகிய இடம். ஏற்கனவே தவெக சார்பில் நடந்த பரப்புரையில கூடிய கூட்டத்தை கருத்தில் வச்சுக்கிட்டு தான் அந்த இடம் போதாது என்று கூறினோம். அதற்கேற்ப தற்போது இடமான வேலுசாமிபுரம் கொடுக்கப்பட்டுச்சு. தற்போதைய இடத்துல 2 நாட்களுக்கு முன் மாநில அளவில் ஒரு பெரிய கட்சி பரப்புரை செஞ்சிருக்காங்க. 10,000 பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா 10,000 பேரை விட அதிகமாக தான் வந்தாங்க. எதிர்பார்த்தது காவல்துறையினர் அமர்த்தப்பட்டாங்க. ஆனா 27,000 பேர் வரை வந்தார்கள் என்று கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்த விஜயின் தேர்தல் பிரச்சாரத்துல கூட்டம் அதிகரிச்சது ஏன் அப்படின்னு இதை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழக பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் விளக்கம் சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் தனது அறிக்கை வாயிலா தெரிவிச்சிருக்காரு. அவர் அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, கரூர்ல தேர்தல் பிரச்சாரத்துல 39 பேர் பலியாயிட்டாங்க. அவர்கள குழந்தைகள் 10 பேர், ஆண்கள் 12 பேர், பெண்கள் 17 பேர் என இறந்திருக்காங்க. விஜய்க்கு வரவேற்பு கொடுத்த இடத்துல இருந்து பலர் வாகனத்தை பின்தொடர்ந்து வந்ததுனாலதான் கூட்டம் அதிகரிச்சுது. விஜய் பேச ஆரம்பித்த போது காவல்துறை சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு செய்ததா விஜயே கூறியிருந்தார். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே காவல்துறைக்கு நன்றின்னு தான் சொல்லி பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. தவெக விண்ணப்பத்துல மாலை 3 மணி முதல் இரவு 10 மணி வரை கேட்டிருந்தாங்க. தவெகவின் எக்ஸ் வலைதளத்துல நண்பகல் 12 மணிக்கு கரூருக்கு விஜய் வருவதா அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இவ்வாறு அவர் தெரிவிச்சிருக்காரு. அவர் நேற்று தினம் கரூர்ல சம்பவ இடத்தை ஆய்வு செஞ்ச போது 10,000 பேர் கூடுவாங்க அப்படின்னு தான் சொல்லி அனுமதி கேட்டாங்க. ஆனா அந்த இடத்துல 27,000 பேர் கூடிட்டாங்க. 10,000 பேருங்கிற இடத்துல 500 போலீசாரை பாதுகாப்பு பணிக்கு அனுப்பினோம். இதே அவங்க நிறைய பேர் என சொல்லியிருந்தா அதற்கேற்ப போலீசாரை நாங்கள் அனுப்பியிருப்போம். விஜயை பார்க்க காலை முதலே காத்திருந்த மக்களுக்கு போதிய உணவு இல்லை, குடிநீர் உள்ளிட்டவைகளுக்கும் ஏற்பாடு செய்யலை என்பதையும் கவனத்துல கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் பிரச்சாரத்திற்கு அனுமதி பெற்ற போதே கூட்டத்தினரை முறைப்படுத்த வேண்டும் என்று காவல்துறை அறிவுறுத்திய நிலையில அதிகமானோர் விஜயின் வாகனத்தை பின்தொடர்ந்து நெரிசலை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சம்பவம் குறித்து ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதால் அது தொடர்பான கேள்விகளுக்கு இப்போது பதிலளிக்க முடியாது என அவர் தெரிவிச்சிருக்காரு. பகலிலேயே விஜய் பார்க்கக்கூடிய கூட்டம் கூடிருச்சு. ஆனா வெயில் நேரத்துல மக்கள் நீண்ட நேரமா காத்திருந்தனால நீர் சத்து குறைந்து தண்ணீர் இல்லாமல் பலர் மயங்கி விழுந்து உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கிறது. கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் பிரசாரத்தின் போது 39 பேர் வந்து பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்தை தொடர்ந்து விஜய் தனது வீக்கெண்ட் பயணத்திற்கு எண்டு கார்டு போட உள்ளதா தகவல் வெளியாயிருக்கு. கரூர் விஜய் பரப்புரையில நெரிசல்ல சிக்கி 39 பேர்ல 35 பேர்கள் உடல்கள்லாம் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கு. இதுல கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க 28 பேர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர்கள்லாம் தலா 2 பேர், சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. மீதமுள்ள 4 பேரின் உடல்கள் அடையாளம் காணும்படி முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருது. தற்போது கரூர் அரசு மருத்துவமனையில 50 பேரும், கரூர்ல உள்ள தனியார் மருத்துவமனையில 61 பேர் என மொத்தம் 111 பேர் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்காங்க. முன்னதாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது மக்கள் சந்திப்பு பயணத்தை அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை நீட்டிப்பார் என்று தகவல் வெளியானது. ஆனா இந்த சம்பவம் காரணமாக விஜய் தனது பயணத்தை முடித்துக்கொள்ள முடிவு செய்துள்ளார் என்று தகவல் வெளியாகியிருக்கு. ஆரம்பத்துல டிசம்பர் 20 வரை மட்டுமே திட்டமிட்டிருந்த அந்த பயணம் தற்போது பிப்ரவரி 21 வரை தொடரும் என கூறப்பட்டுச்சு. இந்த நீட்டிக்கப்பட்ட பயணத்தின் போது அவர் 18 சனிக்கிழமைகளிலும் 2 ஞாயிற்றுக்கிழமைகளிலும் பொதுமக்களை சந்திக்க திட்டமிட்டிருந்தார். இந்த புதிய கால அட்டவணை விஜயின் மக்கள் தொடர்பு முயற்சிகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் என எதிர்பார்க்கப்பட்டுச்சு. தற்போது அந்த முடிவை வந்து திரும்ப பெற்று மொத்தமா விஜய் தனது பயணத்தை முடித்துக்கொள்ள முடிவு செஞ்சிருக்காரு என்று தகவல் வெளியாயிருக்கு. கூட்டத்தை கட்டுப்படுத்த தெரியவில்லை, பயணத்தை சரியாக திட்டமிட தெரியவில்லை. இப்போது கூடுதலாக 39 பேர் மரணம் காரணமாக மிகப்பெரிய கரும்புள்ளி ஏற்படுத்திவிட்டது. இதனால் இந்த பயணத்தை தொடர வேண்டாம் என்று விஜய் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுது. கரூர்ல தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில கூட்ட நெரிசல்ல சிக்கி பலர் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலையில யார் யார் உயிரிழந்துள்ளனர் என்பது தொடர்பாக விரிவான விளக்கம் கிடைத்துள்ளது. கரூர்ல நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டாரு. இதுல கலந்துள்ள பல்லாயிரக்கணக்கான தவெக தொண்டர்களும் பொதுமக்களும் வருகை புரிஞ்சாங்க. இந்த நிலையில கூட்ட நெரிசல்ல சிக்கி இதுவரை 39 பேர் பலியாகி இருக்கதா சொல்றாங்க. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. உயிரிழந்தவர்கள்ல தற்போது 34 பேருடைய விவரங்கள் கிடைச்சிருக்கு. அதுல தாமரை கண்ணன், அவங்க அப்பா பேர் முருகேசன், ஒத்தப்பட்டி காலனி, பாகநத்தம், கரூர் மாவட்டம். ஹேமலதா, இவங்க வந்து விஸ்வநாதபுரி, கரூர் மாவட்டம், கரூர் வட்டம் தான். அப்புறம் வந்து சாய் லக்ஷனா, இவங்களும் கரூர் வட்டம். சாய் ஜீவா, இவங்களும் வந்து கரூர். சுகன்யா, இவங்களும் கரூர். அப்புறம் ஆகாஷ், அதுக்கப்புறம் தனுஷ்குமார், வடிவழகன், குருவிஷ்ணு, ரமேஷ், சனோஜ், ரவிகிருஷ்ணன், இந்த மாதிரி வந்து நிறைய பேரோட எந்தெந்த ஊர், எந்தெந்த மாவட்டம், அவங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்படி பலியான 39 பேர் சம்பவத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதையடுத்து உயிரிழந்தவர்கள் குறித்து வெளிவரும் செய்திகளும் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. இல்லை, தமிழக வெற்றி கழகத்தின் கரூர் மாவட்ட பிரச்சாரத்தின் போது விஜயை பார்ப்பதற்கு ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் கூடியதால் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. பிரச்சாரம் முடிந்து விஜய் புறப்பட்ட நிலையில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. பலரும் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கூட்ட நெரிசலுக்கான காரணம் குறித்தும் உயிரிழப்புகளுக்கான காரணம் குறித்தும் தீவிர விசாரணை நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதையடுத்து அங்கு உயிரிழந்தவர்கள் குறித்து வெளிவரும் தகவல்களும் மனதை நொறுக்கும் வகையில் உள்ளது. இதுல வந்து உயிரிழந்தவர்கள் வந்து கோகுலப்பிரியா என்கிற 29 வயது பெண்ணிற்கு திருமணமாகி குழந்தை இருக்கு. நேற்று விஜயை பார்ப்பதற்காக குடும்பத்தினருடன் கரூர் சென்றிருக்காரு. கூட்டம் அதிகமாக இருந்ததுனால ஜெயபிரகாஷ் குழந்தையை அழைத்து கொண்டு கூட்டத்திலிருந்து வெளியேறி இருந்திருக்காரு. ஆனா கோகுலப்பிரியா விஜயை பார்த்து விட்டு வருவதாக உடன் சென்றவர்களுடன் அங்கே நின்று உள்ளார். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி அவர் பலியாகியுள்ளார். மணிகண்டன்கிறவரு 33 வயசு நபர், வெள்ளக்கோவில் பகுதியை சேர்ந்தவர். இவரும் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களில் ஒருவர். வேடச்சந்தூர் ஒத்தப்பட்டியை சேர்ந்த தாமரைக்கண்ணன், இவரும் உயிரிழந்து விட்டாரு. திருமணமாகி ஒரு வருடம் மட்டுமே ஆன நிலையில இந்த சம்பவத்துல உயிரிழந்துட்டாரு. மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும் சமயத்துல ரமேஷ்ங்கிறவரு உயிரிழந்துட்டாரு. அக்கா, தங்கை, அம்மா ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. இவர்களுடைய பெயர்கள் பார்த்தோம்னா ஹேமலதா, சாய் லட்சணா மற்றும் சாய் ஜீவா. ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவரும் இந்த சம்பவத்துல உயிரிழந்திருக்காங்க. விஜயின் தவெக பிரச்சார உரையின் போது கரூர்ல 1.5 வயது குழந்தை ஒன்று பலியாயிருக்கு. இந்த குழந்தையின் தாய் வாய் பேச முடியாத, காது கேளாத ஒரு மாற்றுத்திறனாளி. குழந்தை இறந்த துயரத்தை கூட வெளியில் சொல்லி அழ முடியாத துயரில் இருக்கும் அந்த தாய் காட்சிகளை பார்க்கும்போது இணையத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு. விஜயை பார்த்துவிட்டு வருகிறேன் என என் மனைவியும் மகளும் சொல்லி சென்றனர். ஆனால் விஜய் வந்து வெகு நேரமாகியும் என் போன் காலை எடுக்கல. மருத்துவமனையில என் குழந்தை இறந்து கிடந்தா. சரி, மனைவியாவது இருப்பாரேன்னு நினைச்சேன். மனைவியும் மகளையும் கரூர் கூட்ட நெரிசலில் இழந்த நபர் கண்ணீருடன் ஊடகத்துல பேட்டி கொடுத்திருக்காரு.
அப்புறம் இன்னொரு அம்மா வந்து அவங்க வந்து நான் எப்படியாவது வெளியில போயிடுறேன், என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து போனேன். ஆனால் அங்கே வந்து கயிறுலாம் கட்டப்பட்டிருந்துச்சு, என்னால் வெளியில போக முடியல, எனக்கு இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாது, நான் வந்து இதில் நான் இறந்துருவேனே நினச்சேன். ஆனால் வந்து இங்கே விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாரு, வந்துட்டாருன்னு சொல்லி வெளியில விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு ஒரு அம்மா ஹாஸ்பிட்டலில் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுவும் ரொம்ப பார்க்க வந்து கஷ்டமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவங்க குப்புற அப்படியே விழுந்துட்டாங்களாமா. அவங்க காலில் 2 பேரும் விழுந்து வந்து எழுந்திரிக்க முடியல. அப்பயும் ஒருத்தர் கை கொடுத்து தூக்க முடிஞ்சாராமா. காலில் 2 பேர் இருந்தனால எழுந்திரிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டமா வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. இதுல வந்து நடுநிலை வேணும், இவ்வளவு வேகமா ஒரு நபர் கமிஷன் அமைத்ததன் பின்னணி என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு. இதுல கரூர்ல நடந்த துயர சம்பவத்தை அடுத்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கரூருக்கு சென்றிருக்காரு. இவருடன் முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் ஆகியோரும் இருந்திருக்காங்க. உயிரிழந்தவர்களுக்கு நேரில் அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, பரப்புரை ஆரம்பித்த சிறிது நேரத்திலேயே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. பரப்புரையின் போது மின்சார விளக்குகள் அணைச்சிருக்காங்க. அப்போ ஏற்பட்ட தள்ளுமுள்ளு காரணமாக தான் கூட்ட நெரிசல்ல சிக்கி இவ்வளவு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க என்பவை எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக தெரிய வந்துச்சு. அதுல வந்து தவெக கூட்டம் அறிவிக்கப்பட்ட போதும் கூட்டம் நடக்கும் போதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். இதுக்கு முன்னாடி 4 மாவட்டங்கள்ல தவெக கட்சி தேர்தல் பரப்புரை கூட்டத்தை நடத்தினாங்க. அந்த 4 கூட்டங்கள்ல மக்கள் எப்படி கலந்துக்கிறாங்க, என்ன நிலைமை நிலவுது என்பதெல்லாம் ஆய்வு செஞ்சு முழுமையான பாதுகாப்பை அரசாங்கமும் காவல்துறையினரும் கொடுத்துருக்கணும். தொலைக்காட்சியில பார்க்கும்போது பாதுகாப்பு குறைபாடு இருப்பது தெளிவா தெரியுது. பிரச்சார கூட்டத்துல போதிய பாதுகாப்பு இல்லை என்பது தெரியுது. இது எல்லாம் நான் தொலைக்காட்சியில் பார்த்ததை தான் சொல்றேன். இந்த கட்சி கூட்டம் மட்டும் இல்ல, அதிமுகவின் எழுச்சி பயணத்தின் போதும் காவல்துறை எங்களுக்கு முழுமையான பாதுகாப்பை வழங்கல. 3-4 மாவட்டங்கள்ல மட்டுமே பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேற எந்த மாவட்டத்திலும் பாதுகாப்பை காவல்துறையினர் வழங்கல. கூட்ட நெரிசல் இருந்ததால் ஒழுங்குபடுத்தும் நடைமுறையில ஈடுபடல. முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் என ஆளும் கட்சி கூட்டம் நடைபெறும் போது ஆயிரக்கணக்கான காவலர்கள் நியமிக்கப்படுறாங்க. அங்கு பாதுகாப்பு வழங்கப்படுது. இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமா நடக்குது. ஆளும் கட்சி எதிர்கட்சி என பாராமல் இந்த அரசாங்கம் நடுநிலையோடு செயல்படணும். அதிமுக கட்சியின் ஆட்சி நடக்கும்போது பல்லாயிரக்கணக்கான கூட்டங்கள் நடந்தன. அத்தனைக்கும் அனுமதியும் பாதுகாப்பும் கொடுத்தோம். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே சிரமமா இருக்கு. நீதிமன்றத்துக்கு சென்றுதான் கூட்டம் நடத்த வேண்டியதா இருக்கு. அப்படியே கூட்டம் நடத்தினாலும் நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் திமுக அரசு முழுமையான பாதுகாப்பை வழங்குறது இல்ல. முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தா இந்த தள்ளுமுள்ளுகளை சரி செஞ்சிருக்கலாம். இதுவரை 4 மாவட்டங்களை பரப்புரை செஞ்சிருக்காரு விஜய். ஒவ்வொரு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது நிலைமை எப்படி இருக்கு, என்னென்ன குறைபாடு இருக்கு என ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த மாதிரியான விஷயங்களை கூர்ந்து கவனிக்கணும். அதுக்கேற்ப ஆலோசனையை மேற்கொண்டிருக்கணும். இதுல வந்து பார்த்தோம்னா அரசாங்கத்துடைய கடமை கூறப்பட்டுள்ள அவங்க கூறப்பட்ட நேரத்தை தாண்டி பல மணி நேரம் கழிச்சு வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுது. இதை தவிர்க்கணும். இதுவரை இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் கூட இவ்வளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டதில்லை. இந்த கட்சி அந்த கட்சி என்று நாங்கள் பார்க்கல. இது மிகுந்த வருத்தத்தை தருது. அதிமுக போன்ற பல கட்சிகள் தமிழ்நாட்டில் உள்ளன. அவர்கள் பல பொதுக்கூட்டங்களை கூட்டியிருக்காங்க. இதனால அவர்களுக்கு மிகுந்த அனுபவம் இருக்குது. இதை பிறரும் பின்பற்ற வேண்டும். இவ்வளவு வேகமாக ஒரு நபர் கமிஷன் அமைத்ததன் பின்னணி என்ன என்பது தெரியவில்லை. இழப்பீடு வழங்கியுள்ளது அரசாங்கத்துடைய கடமை. எந்த அரசாங்கம் இருந்தாலும் இதைத்தான் செஞ்சிருக்கும் என்றார். கூட்ட நெரிசல், மக்கள் மிதித்ததில் 2 வயது நிரம்பாத குழந்தை உயிரிழப்பு, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. அப்புறம் வந்து விஜயும் இதை கூர்ந்து கவனிச்சிருக்கணும். 4 மாவட்டங்கள்ல பயணித்த போதும் சூழல் எப்படி இருந்துச்சு, என்னென்ன குறைபாடு இருந்துச்சு, அதனை எப்படி சரி செய்ய வேணும் அப்படின்னு ஆலோசிச்சு அதற்கேற்ற மாதிரி முன்னேற்பாடுகளை செஞ்சு கூட்டத்தை நடத்தியிருக்கணும். கட்சி தலைமை, அரசாங்கம் மற்றும் காவல்துறையை நம்பிதான் கூட்டங்களில் மக்கள் பங்கேற்கிறாங்க. ஆனா அதற்கேற்ப அவர்கள் நடந்து கொள்ளல. சொன்ன நேரத்துக்கு கூட்டத்தை நடத்தாம பல மணி நேரம் தாமதமாக வந்ததுனால பிரச்சனைகள் ஏற்பட்டதான் செஞ்சிருக்கு. இந்த நேரத்துல நான் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பல. ஆனா விலை மதிப்பில்லா உயிர்களை இழந்து இருக்கிறோம். மெரினா கடற்கரையில நடந்த விமான சாகச நிகழ்ச்சியின் போது போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாதனால 5 பேர் உயிரிழந்தாங்க. இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் நேற்று உரிய நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் உயிரிழப்புகளை தவிர்த்திருக்க முடியும். அப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு வேகமாக துரிதமா ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு இருப்பதன் நோக்கம் என்ன? விஜய் பேசி கொண்டிருக்கும் போதே கூட்டத்துக்குள்ள ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அப்போது குறிப்பிட்ட கொடியை கட்டி கொண்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் ஏன் வருது என விஜயே குறிப்பிட்டு இருந்தாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது சந்தேகம் ஏற்படுது. மயங்கி விழுந்தனர் என்ற ஆம்புலன்ஸ்களுக்கு எப்படி தெரியும்? முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ்களா விரைந்து அங்கு வந்தது சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது குறித்து எல்லாம் முழுமையா விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காங்க. இதுல வந்து காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் அப்படின்னு தமிழக அரசு உத்தரவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெறுவோரின் செலவையும் ஏற்பதாக சொல்லியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவங்கெல்லாம் வந்து கரூர் சென்று இறந்தவர்களின் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. சிகிச்சை பெறுவோரிடமும் நல விசாரிச்சிருக்காங்க. அதாவது கரூர் ஏமூர் கிராமத்தை சேர்ந்த சக்திவேல், இவருடைய மனைவி தான் பிரியதர்ஷினி. அவங்களுக்கு வயசு 35, மகள் பேர் வந்து தர்ணிகா, வயது 14. இந்த நிலையில தான் நேற்று விஜயை பார்க்க பிரியதர்ஷினி தனது மகள் தர்ணிகாவுடன் போயிருக்காங்க. அப்போ கூட்ட நெரிசல்ல சிக்கி 2 பேருமே வந்து பலியாயிருக்காங்க. மனைவி மற்றும் மகளை ஒரே நேரத்துல பறி கொடுத்த சக்திவேல் கதறி எழுந்தது மனதை வந்து பார்த்தோம்னா கல் நெஞ்சையும் கரைய வைப்பதா இருந்துச்சு. இந்த துயர் சம்பவம் பற்றி சக்திவேல், என் மனைவியும் மகளும் விஜயை பார்த்து விட்டு வருகிறேன் என என்னிடம் கூறிவிட்டு வீட்டிலிருந்து சென்றாங்க. கூட்ட நெரிசல் என்று சொன்னாங்க. இதனால நான் அவர்களுக்கு ஃபோன் செய்தேன். நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஃபோன் செஞ்சேன், எடுத்தாங்க. விஜய் வந்தவுடன் பார்த்துட்டு வரோம்னு சொன்னாங்க. விஜய் வந்த பிறகுதான் செல்போனையும் எடுக்கல, ஒன்னையும் எடுக்கல. அப்போது ஒரு மேடம் எடுத்து பேசினாங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க என்று கேட்டேன். செல்போனை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று சொன்னாங்க. எங்கெங்க போனாங்க என்று கேட்டேன். நீங்கள் தனியார் மருத்துவமனையில் சென்று பாருங்கள் என்று சொன்னாங்க. போலீஸ் மேடம் தான் பேசினாங்க.
அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனை போய் போட்டோவை காட்டி கேட்டேன். இங்கே இல்லைப்பா, அரசு மருத்துவமனை போய்விட்டதா சொன்னாங்க. அங்கே போனேன். அங்கே சென்ற போது வந்து பார்த்தோம்னா பிணவரையில சென்று பார்க்க சொன்னாங்க. என் பிள்ளை போயிட்டாங்க. சரி, வீட்டுக்கார அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தேடினேன். கடைசியா 1 மணி நேரத்துக்கு பிறகுதான் தனியார் மருத்துவமனையிலிருந்து அரசு மருத்துவமனையின் பிணவரைக்கு கொண்டு வந்தாங்க. மனைவி இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க என்று கதறி அழுதார். உடற்கூறாய்வுக்கு பிறகு சக்திவேல், அவரது மனைவி பிரியதர்ஷினி மற்றும் மகள் தர்ணிகாவின் உடல் ஒப்படைக்கப்பட்டிருக்கு அவங்கள்ட்ட. அப்புறம் மக்கள் தரப்புலேருந்து என்ன சொல்றாங்கன்னா, தவெக தலைவர் விஜய் நேற்று கரூர் சென்றிருந்திருக்கும் போது கூட்ட நெரிசலில் சிக்கி பலரும் உயிரிழந்த சம்பவம் தற்போது தமிழகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. மதியம் 3 மணிக்கு நாமக்கல்ல பேசி முடித்த விஜய் இரவு 7 மணி அளவில் கரூர் வந்தார். தவெக சார்பில் கரூர் லைட் ஹவுஸ் ரவுண்டான பகுதியில் அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனால் காவல்துறை சார்பில் வேலுச்சாமிபுரம் பகுதியில் தான் அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த பகுதி மிகவும் குறுகலான பகுதி என கரூர் மக்கள் சொல்றாங்க. விஜய் அங்கே பேசி கொண்டிருந்த போதே சிலர் மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. எனவே அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து முதலுதவி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் கூட்ட நெரிசலில் சிக்கி பலரும் மரணம் அடைந்து விட்டதா தொடர் செய்திகள் வெளியாச்சு. சம்பவ இடத்திலே வந்து 29 பேர் மரணம் அடைந்த நிலையில தான் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதா சுகாதார அமைச்சர் சுப்பிரமணியன் கூறியிருந்தாரு. மருத்துவமனையில 20க்கும் மேற்பட்டவங்க அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. தற்போது வரை 40 பேர் வரை உயிரிழந்து விட்டதாக செய்திகள் வெளியாகி வருது. இது தொடர்ந்து இந்த சம்பவத்திற்கு விஜயை பொறுப்பேற்க வேண்டும் என விஜயை பிடிக்காதவர்களும் திமுகவினரும் ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள்ல பொங்கி வராங்க. அதே நேரம் பாதிக்கப்பட்ட மக்களும் கரூர் மக்களும் விஜய்க்கு ஆதரவான கருத்தையும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல விஜயின் அரசியல் வாழ்க்கையை முடக்க பாக்குறாங்க. அவர் எப்போது இந்த சுற்றுப்பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சாரோ அப்போதுல இருந்து பல முட்டுக்கட்டைகளை போட்டுட்டு தான் இருக்காங்க. எந்த ஊரிலும் தவெக கேட்கும் இடத்துல போலீஸ் அனுமதி கொடுக்கறது இல்ல. ஒரு பக்கம் போலீஸ் கடைபிடிக்க சொன்ன எந்த விதிமுறையும் தாவேக்கனர் பின்பற்றதில்ல. விஜய் நல்லது செய்ய வேண்டும் என முடிவெடுத்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் பெயரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் செய்யறாங்க. விஜய்க்கு பேசி அனுமதி கொடுக்கப்பட்டிருந்த இடம் குறுகலான பகுதி, எந்த பக்கமும் செல்ல முடியாது. கடைகளை அடைத்து விட்டார்கள். தண்ணீர் கூட கிடைக்கல. திடீரென மின்சாரத்தை நிறுத்தி விட்டாங்க. எனவே அந்த பகுதியே இருளா மாறிடுச்சு. ஆம்புலன்ஸ் வந்து ஒன்று வந்து உள்ள நுழைஞ்சுது. அதுக்கப்புறம் தான் வழிவிட பலரும் நகர்ந்த போது கூட்ட நெரிசல்ல பலரும் சிக்கினாங்க. அந்த போலீசார் தடியடி அதுக்கப்புறம் நடத்தினாங்க. இதனால வந்து ஒருவரின் மீது இன்னொருத்தர் விழுந்தாங்க. விஜயை பார்க்க பல மணி நேரம் வெயில் என்றதுனால நீர் சத்து குறைந்து பலரும் மயக்கம் அடைஞ்சிட்டாங்க. இப்படி எல்லாமே காரணமாயிடுச்சு. பலரும் உயிரிழந்ததற்கு காரணம் இதுதான். விஜய் மீது எந்த ஒரு தவறும் இல்லை. போலீசார் சரியான பாதுகாப்பு கொடுக்கல. சம்பவம் நடந்த இடத்துல நிறைய போலீஸ் இல்லை. வேண்டுமென்றே விஜய் மீது பழி போடுகிறார்கள் என பலரும் பொங்கி வந்துட்டு இருக்காங்க. தற்போது அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில 50 பேரும், கரூர்ல உள்ள தனியார் மருத்துவமனையில் 60 பேரும், மொத்தம் 111 பேர் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்காங்க. இந்த கரூர் விவகாரத்துல புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல TNPPDL சட்டம் உட்பட பல்வேறு பிரிவுகள் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கரூர் நகர காவல் நிலையத்துல புஸ்ஸி ஆனந்த், சிடி நிர்மல்குமார் உள்ளிட்ட நால்வருக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல முதன்மையான நபர்களாக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் A1, புஸ்ஸி ஆனந்த் A2, அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்தோம்னா நிர்மல் குமார் அவர் வந்து A3 மற்றும் மற்ற நபர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இவர்கள் மீது இந்தியாவின் புதிய குற்றவியல் சட்டமான BNS Bharatiya Nyaya Sanhita பிரிவுகள் மற்றும் தமிழ்நாடு பொது சொத்துகள் சேதத்தை தடுக்கும் சட்டம் பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல BNS பிரிவு 105 கொலைக்கு சமமல்லாத குற்றமற்ற கொலைக்கான தண்டனை, BNS பிரிவு 110 குற்றமற்ற கொலை செய்ய முயற்சி, BNS பிரிவு 125 B மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அவசர அல்லது அலட்சிய செயல்கள், அப்புறம் BNS பிரிவு 223 பொது அதிகாரியின் உத்தரவுக்கு கீழ்ப்படியாமை, TNPPDL act பிரிவு 3 பொது சொத்துகளுக்கு சேதம் விளைவித்தல். இதனிடையே சம்பவம் தொடர்பான உயர் அதிகாரிகள் விசாரணை போலீசால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கரூர் கூட்ட நெரிசல் விபத்தில் 39க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் தமிழக காவல்துறை தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை விசாரிக்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த விசாரணையை மேற்கொள்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் விஜயின் சென்னை இல்லத்திற்கே நேரடியாக சென்று கேள்விகளை எழுப்பலாமா என்பது குறித்து தற்போது தீவிரமாக விவாதித்து வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பான முடிவுகள் விரைவில் எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில விஜயின் வீட்டிற்கு லாயர்கள் அடங்கிய ஒரு டீம் ஒன்று சென்றுள்ளதா தகவல் வெளியாக இருக்கு. தவெக சார்பில் இதில் தனி விசாரணை கேட்டு வழக்கு தொடுக்கலாம், அதாவது CBI முன்னாள் நீதிபதி விசாரணை கேட்டு வழக்கு தொடுக்கலாம், விஜய்க்கு மற்றும் தவெக நிர்வாகிகளுக்கு முன் ஜாமீன் வாங்கலாமா என்பது உள்ளிட்ட விஷயங்களை ஆலோசனை செய்ய தவெக வழக்கறிஞர் டீம் முடிவு செய்துள்ளதாம். விஜய் கிட்டையும் சில கேள்விகளை கேளுங்க. கரூர்ல காட்டமாக சொன்ன உதயநிதி ஸ்டாலின், மரத்துல ஏற வேணாம், மக்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என பல கோரிக்கைகளை வைக்கிறோம். இதுக்கு மேல கட்டுப்படுத்துவது குறிப்பிட்ட இயக்கத்தின் தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய பொறுப்பு அப்படின்னு கரூர்ல வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு. தவெக தலைவர் விஜய் நேற்று கரூர்ல மக்கள் மத்தியில பிரச்சாரம் மேற்கொண்டாரு. இதுல ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல சிக்கி பலர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. தற்போதைய நிலவரப்படி 39 பேர் பலியாயிருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இதுல இருவரின் நிலை மோசமாக இருப்பதாக தகவல் வெளியா இருக்கு. இதுல காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் தமிழக அரசு அனைத்து ஏற்பாடுகளையும் செஞ்சிருக்கு. கூட்ட நெரிசல்ல பலர் பலியானதாக தகவல் கிடைத்ததும் விரைவாக கரூர் புறப்பட்டு சென்றார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். சிகிச்சை பெறுபவர்களுக்கு உடனடியாக உரிய சிகிச்சைகள் வழங்க அறிவுறுத்தினார். இதற்கிடையே துபாய் செல்ல இருந்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு சென்னை திரும்பினார். இன்று காலை கரூர் வந்து சேர்ந்ததும் நேராக மருத்துவமனைக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து கேட்டறிஞ்சிருக்காரு. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கரூர்ல நேற்று மாலை நடந்தது மிக மிக துயரமான சம்பவம். இது போன்ற சம்பவம் நடந்திருக்கவே கூடாது. அரசு சார்பில் முழு பாதுகாப்பு போடப்பட்டிருந்தாலும் இப்படி ஒரு கோர விபத்து நடந்து 39 பேர் பலியாகி இருக்காங்க. இது பற்றி தகவல் கிடைத்ததும் இந்த மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட ஆட்சியர்கள், அருகில் உள்ள மாவட்டங்களை சேர்ந்த ஆட்சியர்களை உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் வரவழைத்துள்ளார். என்னென்ன மருத்துவ உதவி தேவையோ அவை அனைத்தையும் செய்ய சொன்னார். கரூர் சம்பவம் தொடர்பாக என்னை போனில் அழைத்து மிகவும் வருத்தத்துடன் முதலமைச்சர் பேசினார். அதன் பிறகு அவரே நேற்று நள்ளிரவு 1 மணிக்கு கரூர் வந்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்காரு.
கரூர் மாவட்டத்தை சேர்ந்த 32 பேர் உயிரிழந்திருக்காங்க. உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு நாம் அத்தனை பேரும் ஆதரவாக இருக்க வேண்டும். ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல்லை சேர்ந்த தலா 2 பேர் உயிரிழந்திருக்காங்க. மருத்துவர்களிடமும் தனித்தனியாக கேட்டு தெரிந்து கொண்டுள்ளேன். அண்டை மாவட்டங்களிலிருந்து மருத்துவர்கள், செவிலியர்கள் வரவழைக்கப்பட்டுள்ளனர். கரூர், திருச்சி, திண்டுக்கல் ஆகிய 3 மாவட்டங்களில் மீட்பு நிவாரண பணிகளை முடுக்கிவிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு எப்போதும் துணை நிற்கும். இது போன்ற விபத்துகள் இனிமேல் நடக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி அதே இடத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் கூட்டம் நடத்தினாரு. எவ்வளவு கூட்டம் வரும் என அனுமதி கேட்கப்பட்டது. அவ்வளவு அதிக பாதுகாப்பு வழங்கப்பட்டது. கூட்டங்கள் எவ்வளவு தாமதமாக நடந்தது என டிஜிபி விளக்கம் தெரிவித்துள்ளார். விசாரணை அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மக்களை சந்திப்பது அரசியல் இயக்கத்தினரின் உரிமை, அதனை தடுக்க முடியாது. மரத்தில் ஏற வேண்டாம், மக்களுக்கு இடையூறு செய்ய வேண்டாம் என பல கோரிக்கைகள் வைக்கிறோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது குறிப்பிட்ட இயக்கத்தின் தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய பொறுப்பு. கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது தவெகவினரின் கடமை. கட்டுக்கடங்காத கூட்டம் வரும்போது தலைவர்கள் குறித்த நேரத்தில் வரணும். இது போன்று நிறைய விஷயங்கள் இருக்குது. இது போல இனி நடக்காம பார்த்து கொள்வோம். யாரையும் நான் குறை சொல்லல. விஜய் வார வாரம் வருகிறாரு, உங்களை எல்லாம் பார்க்கிறாரு. தயவு செஞ்சு அவரிடமும் சில கேள்விகளை கேளுங்க என தெரிவித்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வராத விஜய் எப்படி தலைவராக இருக்க முடியும்? அவர் இங்க இருந்து ஆறுதல் கூறியிருக்கணும், மக்களுடன் நின்றுக்கணும். வெறும் ரூபாய் 20 லட்சம் கொடுத்தா போன உயிர்கள் மீண்டு வருமா என தமிழக தலைவர் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியிருக்காரு. கரூர்ல நேற்று தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செஞ்ச போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல சிக்கி 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்திருக்காங்க, சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கரூர்ல நேற்று விஜய் பிரச்சாரம் செய்த இடத்தை பார்வையிட்டு பேசிய நயினார் நாகேந்திரன், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க வராதவர் எப்படி தலைவரா இருக்க முடியும்? அப்பாவி மக்கள் எவ்வளவு பேர் உயிரிழந்திருக்காங்க. அவர் களத்துக்கு வர வேண்டும் என்பதில்ல, அவர் அங்கிருந்து ஆறுதல் கூறியிருக்க வேண்டும், மக்களுடன் நின்றிருக்க வேண்டும். வெறும் ரூபாய் 20 லட்சம் கொடுத்தா போன உயிர்கள் மீண்டு வருமா? குறைந்தபட்சம் நேரில் வந்தாவது ஆறுதல் சொல்ல வேண்டும். எல்லா தலைவர்களும் வந்து விசாரிச்சு ஆறுதல் சொல்லும்போது அவர் களத்துக்கே இன்னும் வரல. உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து இது தொடர்பான வழக்கு பதிவு செய்து உடனடியாக விசாரிக்க வேண்டும். காவல்துறை இந்த கூட்டத்துக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கவில்லை. இது அவர்களின் கவனக்குறைவு. காவல்துறையை கையில் வைத்துள்ள முதல்வர் இதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். இதில் ஏதோ சதி நடந்துள்ளது. 3 முறை மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இது வந்து வேணும்னே தான் பண்ணியிருக்காங்க, சதி பண்ணியிருக்க மாதிரி சிலர் வந்து சொல்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்.